ஸ்ரீ அன்னை துர்கா பூஜை சமயத்தில் துர்க்கை தன்னிடம் வந்தது பற்றி கூறுகிறார். பூஜை நெருங்கும் சமயம் வழக்கம் போல் துர்க்கை என்னிடம் வந்தாள். மற்ற குழந்தைகளைப் போன்றே அவள் அழகாக அஞ்சத்தக்க தோற்றத்துடன் இருந்தாள். ஆனால் இது விஸ்வசக்தியை கொண்டுள்ள ஒரு தூல வஸ்து. இச்சிறு தூல வஸ்துக்களுக்கு ஒரு முடிவே இல்லையா? தம்முடைய சிறு அகங்காரத்தை விடுத்து பரமனை நோக்கிச் செல்வதற்கான நேரம் அல்லவா என்று நான் அவளிடம் சொன்னேன். சற்றும் எதிர்பாராத அற்புதம் ஒன்று நிகழ்ந்தது. பணிவோடு முழு நன்றி உணர்வுடன் அவள் அனைத்தையும் அப்பரம்பொருளிடம் ஒப்படைத்து விட்டாள். ஆனந்தமான இயல்பான அச்சூழலை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதை காண அதில் வாழ வேண்டும். நான் முற்றிலும் உன்னுடையவள். நீ எதை விரும்புகிறாயோ அதையே நான் செய்கிறேன். நான் என்னையே உனக்கு அர்ப்பணித்து விடுகிறேன் என என்னிடம் சொன்னாள். அவள் என்னுடைய பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினாள். அது ஒரு முழுமையான சரணாகதி. அதில் தயக்கம் ஏதும் இருக்கவில்லை. அதன் பிறகுதான் நான் பூஜை சமயங்களில் ஆசி வழங்குவதை நிறுத்திவிட்டேன்.